தாணுமாலயன் கோவில் சுசீந்திரம். கன்னியாகுமரிக்கும் நாகர்கோயிலுக்கும் நடுவே அமைந்துள்ள இந்த ஸ்தலத்துடைய வரலாறு கதைகளை தெரிஞ்சுக்கும் பொழுது இந்த கோவிலை கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. மும்மூர்த்திகள் சொல்றோம் இல்லையா, பிரம்மா, விஷ்ணு, சிவன், அவங்க மூணு பேருமே ஒரு சேர இணைந்து லிங்கம் வடிவில காட்சியளிக்கிறாங்க. கருவறையில ஒரு தெய்வம் பாக்குறதே சிறப்புங்க. ஆனா இந்த தாணுமாலயன் கோவில்ல லிங்கம் மூன்று பகுதிகளாக இருக்கு. மேல் பகுதி சிவனின் ஸ்தானு பெயரையும், விஷ்ணுவின் நடுவில் உள்ள மால் பெயரையும், பிரம்மாவின் அடிப்படை ஆயா பெயரையும் குறிக்கிறது. ஏன் மூணு தெய்வங்களும் ஒரே லிங்க வடிவாக காட்சியளிக்கிறாங்க அப்படின்றதுக்கு ஒரு சுவாரஸ்யமான புராண கதை இருக்கு. இன்று சுசீந்திரம் என்று அழைக்கப்படும் இந்த பகுதி முன்னொரு காலத்துல ஞானாரண்யம் என்று அழைக்கப்பட்டது. இந்த இடம் பாத்தீங்கன்னா அடர்ந்த காடா இருந்திருக்கு. இந்த இடத்துல அத்திரி முனிவரும் அவருடைய மனைவி அனுசுயாவும் குடில் அமைச்சு வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அத்திரி முனிவர் ஒரு பெரிய ஞானி. பிரம்மன் பிரபஞ்சத்தை உருவாக்கும் பொழுது அவருடைய கண்கள்ல இருந்து பிறந்திருக்கார். சப்தரிஷி மண்டலத்தில் முதலாவது நட்சத்திரமாக பிரகாசிப்பவர். இந்திரன் மற்றும் அக்னி போன்ற வேதகால கடவுள்கள் மீது பல பாடல்களை அத்திரி முனிவர் இயற்றியுள்ளார். இவரது மனைவி அனுசுயா சப்த கன்னிகளில் ஒருவர். அனுசுயா தேவி பாத்தீங்கன்னா குணவதி, தர்மவதி, பதிவிரதை, தர்மத்தில் தலை சிறந்தவங்க. ஒரு காலத்துல பூமி வறண்டு தண்ணி இல்லாத பஞ்ச காலத்துல தவ சக்தியால கங்கைய பூமிக்கு வரவழைச்சு செழிப்பா மாத்திருக்காங்க. ரெண்டு பேருமே தவ சக்தியில வலிமை மிக்கவர்களா இருந்திருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்குமே குழந்தை இல்ல. மும்மூர்த்திகளை தனக்கு குழந்தையா பிறக்கணும் அப்படின்றது அத்திரி முனிவரோட ஆசை. இதனால ரெண்டு பேருமே பரந்தாமனை நோக்கி கடுமையா தவம் பண்றாங்க. அப்போது இறைவன் அவர்கள் முன் தோன்றி, யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும், பொதிகை மலையின் அருகே ஞானகான வனம் உள்ளது, அங்கே நீங்கள் தவம் செய்து பலன் பெறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. அதனால ரெண்டு பேருமே இப்போ சுசீந்திரம் சொல்றோம் இல்லையா, அப்போ ஞானகான வனமா இருந்தது, அங்க வந்து தவ வாழ்க்கையை மேற்கொள்றாங்க. இப்படி அனுசுயாவுடைய ஆன்மீக சக்தி மேலோகத்துல வாழ்ற எல்லா தேவர்களும் முனிவர்களும் பார்த்து வியப்படைய வச்சது. மும்மூர்த்திகளுமே தனக்கு மகனா பிறக்கணும் அப்படின்றதான் அத்திரி முனிவரோட ஆசை. இதனை அறிந்த மும்மூர்த்திகள் தங்கள் தேவியரிடம் ஆலோசனை கேட்கறாங்க. மூணு தேவியர்களும் என்ன சொல்றாங்கன்னா, அனுசுயா தேவிக்கு சோதனை வைங்க, அதுல அவங்க வெற்றி பெற்றாங்கன்னா அவங்களுக்கு நீங்க குழந்தையா பிறக்கலாம். அதன்படி பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரும் துறவி வடிவில அனுசுயாவின் குடிசைக்கு வராங்க. இந்த சமயத்துல அத்திரி முனிவர் வீட்டுல இல்ல. இந்திரனோட வேண்டுகோளுக்கு இணங்க அத்திரி முனிவர் ஒரு யாகத்திற்காக இந்திரன் கூட போயிடுறாரு. மூன்று துறவிகளும் அனுசுயா தேவி கிட்ட வந்து பிச்சை கேக்குறாங்க. அனுசுயா தேவி கிட்ட வந்து ஒரு அற்புதமான தீர்த்தம் இருக்குதுங்க. அது என்னன்னா, தினமும் தன் கணவருடைய பாதங்களை கழுவி ஒரு தீர்த்தம் ஒண்ணு வச்சிருப்பாங்க. பாத கழுவிய தீர்த்தத்தை வைத்து நிறைய மகத்துவத்தை நிகழ்த்திருக்காங்க. யாசகம் வேண்டி வந்த மும்மூர்த்திகளுக்கு பாத நீரை தெளிச்சு அறுசுவை உணவுகளை தயாரிக்கிறாங்க. உணவு பரிமாறும் பொழுது அந்த மூணு துறவிகளும் எழுந்துட்டாங்களாம். பதறி போன அனுசுயா தேவி, நான் என்ன தவறு செஞ்சேன் அப்படின்னு துறவி கிட்ட கேக்குறாங்க. மழை இல்லாத காரணத்தினால் சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டிருக்கோம். நீங்க குடுக்குற யாசகத்தை நாங்க சாப்பிடணும்னா ஒரு நோன்பு ஒண்ணு இருக்கு, அந்த நோன்பு முடியணும்னா நீங்க பிறந்த மேனியா, அதாவது உடம்புல ஆடை இல்லாம எங்களுக்கு உணவை பரிமாறணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே அனுசுயா தேவி பதறி போயிடுறாங்க. ஞான கண்ணால யாசகம் தேடி வந்திருக்கிறது முப்பெரும் தேவர்களான பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படின்றத கண்டுபிடிச்சிடுறாங்க. தர்மவதி, குணவதி, பதிவிரதையான அனுசுயா தேவி பாத்தீங்கன்னா கற்புல ரொம்பவே சிறந்தவங்க, கற்பு கரசி. கணவனான அத்திரி முனிவரை மனதில் நினைத்து கொண்டு அவர் பாதம் கழுவிய தீர்த்த நீரை யாசகம் வேண்டி வந்தவர்கள் மீது தெளிச்ச உடனே அவங்க மூணு பேருமே மூணு குழந்தைகளா மாறிடுறாங்க. அதன் பின் அந்த குழந்தைகளுக்கு நிர்வாணமாக பாலூட்டி அவர்கள் வேண்டுதலை நிறைவேற்றினார் அனுசுயா தேவி. தங்கள் கணவர் குழந்தையாக மாறியதை கேள்விப்பட்ட முப்பெரும் தேவியரும் பூலோகத்துல வாழ்ற அனுசுயா தேவியோட குடிசைக்கு நேரா வந்துட்டாங்க. அனுசுயா தேவியிடம் தங்களது கணவரை திருப்பி தந்து மாங்கல்ய பிச்சை அளிக்குமாறு வேண்டினார்களாம். இப்படி முப்பெரும் தேவியருக்கே மாங்கல்ய பிச்சை கொடுத்த அனுசுயா தேவி அவர்கள் விரும்பியபடி குழந்தைகளாக மாறிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய முப்பெரும் தேவர்களை சுய உருவத்துக்கே மாற்றினாங்களாம். அப்போது திரும்பி வந்த அத்திரி மகரிஷி அனுசுயா தேவியோடு சேர்ந்து மும்மூர்த்திகளின் காட்சியை பெற்றார். இந்த கோவில்ல தலை விருட்ச மரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கொன்றை மரத்தடியில் தான் தானுமாலயனாக காட்சி அளிச்சிருக்கார். முப்பெரும் தேவர்களும் ரிஷியை பார்த்து, ரிஷியே, உங்கள் விருப்பப்படி இந்த மூன்று குழந்தைகளும் இங்கேயே இருக்கட்டும். சந்திரன், தத்தாத்ரேயர், துர்வாசகர் அப்படின்னு பேர் பெற்றாங்க. அவங்க மூணு பேருமே ஒரே லிங்க வடிவத்தை எடுத்துக்கொண்டார்களாம். இதன் மூலம் கீழ்ப்பகுதி பிரம்மாவையும், நடுப்பகுதி விஷ்ணுவையும், மேல் பகுதி சிவனையும் குறிக்கிறது. ஒரே லிங்க வடிவா எடுத்த இந்த குழந்தை வந்து பெரிய ரிஷியா வருவான் அப்படின்னு சொல்லி முப்பெரும் தேவர்களும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு மறைஞ்சிடுறாங்க. தத்தாத்ரேயர் அவதாரம் நடந்த ஸ்தலம் சுசீந்திரம் என்று கூறப்படுகிறது. தானுமாலயனாக இங்க இறைவன் காட்சியளிக்கிறார். இது மட்டும் இல்லாம இந்திரன் சாப விமோசனம் பெற்ற ஒரு புராண கதையும் இருக்கு. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தம் நடந்தது. பாற்கடலை கடைந்து பகவான் கூர்ம அவதாரம் எடுத்து தன் முதுகின் மேல் மந்தார மலையை நிறுத்தி வாசுகியை மத்தாக கொண்டு கடைந்த பொழுது ஆலகால விஷம் வந்து அதை ஈசன் அருந்த கெட்டதெல்லாம் அழிஞ்சி நல்ல பொருள்களாக வந்துச்சாம். அப்பொழுது அகலிகையும் பாற்கடலிலிருந்து பேரழகியாக சொரூப சுந்தரியாக தோன்றினார். அந்த சமயத்துல இந்திரனுக்கும் கௌதமருக்கும் அகலிகையை அடையணும் அப்படின்னு ரெண்டு பேருக்குமே ஆசை வந்து ரெண்டு பேருமே பிரம்மன் கிட்ட அவங்க விருப்பத்தை சொல்றாங்க. ரெண்டு பேருக்குமே பிரம்மன் வந்து ஒரு போட்டி ஒண்ணு வைக்கிறாரு. போட்டியில யாரு ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அகலிகை அப்படின்னு சொல்லிடுறாரு. என்ன போட்டினா, எந்த ஒரு பசுமாடு முகம் முன்னும் பின்னும் உள்ளதோ அதை மூன்று முறை வலம் வந்து எவர் முதலில் வருகிறார்களோ அவங்களுக்கு தான் அகலிகை அப்படின்னு சொல்றாரு. தன்னுடைய மேக வாகனத்தை எடுத்துக்கொண்டு இந்திரன் உலகை சுற்றி வலம் வந்து நான் கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்னு தேட தொடங்கிடுறார். கௌதமருக்கு பயங்கரமான யோசனைங்க. இந்த மாதிரி ஒரு பசுவை நம்ம பார்த்ததும் இல்ல, கேள்விப்பட்டதும் இல்ல. அந்த பசுவை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, மேலும் இதை கண்டுபிடிக்கிறதுக்காக உலக சுத்தி வர்றதுக்கு எவ்வளவு காலம் ஆகும் அப்படின்னு ரொம்பவே நொந்து போயிடுறாரு. இதுக்கப்புறமும் நம்மளுக்கு அகலிகை கிடைக்க மாட்டா அப்படின்னு நினைச்சு மனம் நொந்து ஒரு காட்டுக்கு போய் தவம் செய்ய ஆரம்பிக்கிறார். அப்போது அந்த இடத்துல நாரதர் தோன்றார். நாரத முனிவரை பார்த்த உடனே கௌதம முனிவர் அவரை அன்போட வணங்கி தழுவி கொண்டார். நாரதர் சொல்றாராம், உங்க மனசுல இருக்கிற ஒரு குறைய நான் தீர்த்து வைக்கிறேன். இங்க கொஞ்சம் தூரத்துல ஒரு மாட்டு தொழுவம் ஒண்ணு இருக்கு. அங்க ஆயிரக்கணக்கான பசுக்களை நீங்க பார்க்கலாம். அங்க ஏதாவது ஒரு பசு அது போல இருக்கிறதா நீங்க பாத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. மாட்டு தொழுவத்துல இவரு தேடுறது போல முன் பின் தலையுள்ள பசு ஏதும் இல்ல. ஆனா ரெண்டு முகம் உள்ள கன்றுனே நான் பார்த்தேன். அது கருவில் ஏற்பட்ட மாற்றம். ஆனால் முன் பின்னும் முகமுடைய பசுவை இதுவரை நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்றாரு. இது மாதிரி பசுவை பார்க்க முடியாம ரொம்பவே சோர்வுற்று போயிடுறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நாரதர் மெல்லமா சிரிச்சுட்டு, நண்பரே அங்க பாருங்க, முன்னும் பின்னும் முகம் உள்ள பசு அங்க இருக்கு பாருங்க அப்படின்னு ஒரு கருவுற்றிருந்த பசுவை காட்டுறார். அந்த சமயத்துல ஒரு பசு கருவுற்று தன் கன்றை ஈன்று கொண்டிருந்தது. அப்பொழுது கன்றின் முகம் பின்பக்கமாக வந்து கொண்டிருந்தது. அதை கண்டு கௌதம மகரிஷி முன்னும் பின்னும் முகமுள்ள பசு இதுவே என்று அதை மூன்று முறை வலம் வந்து நமஸ்கரித்தார். பிறகு பிரம்ம தேவரிடம் சென்று தான் கண்ட விவரத்தை கூறினார். இதனால பிரம்மதேவர் நாரதர் முன்னிலையிலேயே அகலிகையை கௌதம முனிவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். தேவர்கள் கிட்ட ஆசி பெற்றதுக்கு அப்புறமா கௌதம முனிவர் சந்தோஷமாக அகலிகையை அழைத்துக் கொண்டு பூலோகத்துக்கு வந்து சேர்ந்தார். இந்த திருமணத்தை பார்த்து கோபம் அடைஞ்ச இந்திரன் அகலிகையை அடையறதுக்காக தக்க சமயத்தை பார்த்துட்டு இருந்தார். ஒரு நாள் அதிகாலையில் சேவலை கூவச் செய்து விடியறதுக்கு முன்னாடியே விடிஞ்சிருச்சு அப்படின்னு தவறுதலா நீராட போயிட்டார். அந்த சமயத்துல அகலிகை குடிலுக்குள் தனியாக இருப்பதை கண்டு இந்திரன் கௌதம முனிவராக உருமாறி அகலிகையை அடைஞ்சிடுறார். சந்தேகப்பட்டு திரும்பி வந்த கௌதம முனிவர் ரெண்டு பேருமே ஒன்னா இருக்கிறத பார்த்து கடுமையா கோவப்பட்டு சாபம் விட்டுறாரு. அகலிகைக்கு கல்லாக மாறும்படி சாபம் விட்டுறாரு. இந்திரன் எதை அடையணும்னு ஆசைப்பட்டானோ அது உடல் முழுவதும் வரட்டும் அப்படின்னு 1000 அல்குல்கள் உடலில் வருமாறு சபிக்கிறார். மாறு வேடத்தில் வந்த இந்திரன் அகலிகையை அடைவதற்கு காமம் மட்டுமே காரணம் இல்லைங்க. கௌதம முனிவர் பாத்தீங்கன்னா தவ வலிமையில மிகுந்தவரா இருந்திருக்காரு. அதனால இந்திரன் பதவிக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துருமோ அப்படின்னு இந்திரன் பயந்தார். அவர் மட்டும் இல்ல, கௌதம முனிவரோட தவ சக்தியை பார்த்து மற்ற தேவர்களும் பயந்தார்கள். அதனால இந்திரன் மற்ற தேவர்களோட ஒரு சூழ்ச்சி ஒண்ணு செஞ்சார். அதாவது அகலிகையோடு கூடி இருக்கும் பொழுது கௌதம முனிவர் எப்படியாவது சபிச்சுட்டார்னா அதனால அவரோட தவ வலிமை அழிந்து போயிடும் அப்படின்னு இந்திரன் ஒரு கணக்கு போட்டு அவங்க நினைச்சபடியே கௌதம முனிவரும் சபிச்சிடுறாரு. இதனால சாபம் பெற்ற இந்திரன் சாப விமோச்சனம் பெற்றதுக்காக ஞானகான வனத்திற்கு வந்திருக்கார்.
இந்திரனோட தேர் ஒரு புறம் நின்றது. அதுதான் இன்னைக்கு தேரூர் அப்படின்னு அழைக்கப்படுது. ஐராவத யானை மருத்துவாழ் மலைக்கு வந்திருக்கு. தந்தத்தால் தரையை கீறுச்சு இல்லையா, அது ஒரு ஆறா உருவாகுது. அந்த ஆறு தான் இன்னைக்கு கோட்டாறு அப்படின்னு அழைக்கப்படுது. அதுக்கப்புறம் இந்திரன் தவம் பண்றாரு. அவருடைய தவம் பலிக்குது. தாணுமாலயன் அவர் முன் தோன்றார். இந்திரன் இந்த இடத்துல வந்து சாப விமோச்சனம் பெற்றதால உடம்பெல்லாமே 1000 கண்களாக கோரமாக இருந்த உடல் வந்து தூய்மையாகவும் அழகாகவும் மாறிடுச்சாம். சுசி அப்படின்னா தூய்மை. இந்திரன் வந்து இங்க தூய்மை பெற்றதுனால சுசீந்திரம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. இங்க இருக்கிற தாணுமாலயனுக்கு தேவேந்திரன் தினமும் இரவு வந்து பூஜை செய்றார் என்று ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால இந்த கோவில்ல அர்த்தஜாம பூஜை நடக்காது. அர்த்தஜாம பூஜை அமராவதியால் நடப்பதால் மாலை பூஜை செய்தவர் மறுநாள் காலை கடை திறக்க கூடாது என்பது ஒரு கட்டளை இருக்குங்க. இது காரணமாகவே இங்க பூஜைக்கு இருவர் நியமிக்கப்பட்டிருக்காங்க. காலையில கடை திறக்கும் பொழுது அகம் கண்டதை புறம் கூறேன் அப்படின்னு சத்தியம் செஞ்சுட்டு தான் வாயில திறக்கணும் அப்படின்றது உத்தரவு. தேவேந்திரனுடைய கட்டளையின்படிதான் இந்த கோவில கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கர்ண பரம்பரையில சொல்லியிருக்காங்களாம். இது மட்டும் இல்லாம இறைவன் மீது அளவற்ற பற்று கொண்ட அறம் வளர்த்தாள் அப்படின்ற ஒரு பெண் இந்த கோவில சுத்தி வரும் பொழுது அவருடைய விருப்பப்படியே இறைவன் அவங்கள உயிரோட ஆட்கொண்டாராம். இந்த சம்பவத்தோட நினைவாக தான் கோவில்ல மாசி மாசம் அன்னைக்கு திருக்கல்யாண விழா சிறப்பாக நடைபெறுது. இந்த கோவிலோட சிறப்பு பாத்தீங்கன்னா கோவிலின் விமானம் தங்க கட்டால் வேயப்பட்டிருக்கு. கோவிலோட கருவறை 9ஆம் நூற்றாண்டுக்கு முன்னதாகவே கட்டப்பட்டது அப்படின்னு கல்வெட்டுகளில் சொல்லியிருக்காங்க. 6 மீட்டர் உயர பாறையில் கைலாசநாதர் கோவில் உள்ளது. தாணுமாலயனுக்கு திருமுழுக்காட்டு நடைபெற்றதும் அந்த புனித நீர் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில இருக்கிற கடலுக்கு அடியிலேயே சென்று ஒரு இடத்துல கலக்குதான். அதே தாணுமாலயன் தீர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க.
18 அடி உயரமுள்ள அனுமன் சிலையும் இங்க இருக்கு. அனுமனுக்காக வெற்றிலை மாலை, வெண்ணெய் இதெல்லாம் சாற்றி வழிபட்டு வராங்க. இறைவனோட வாகனமாக கருதக்கூடிய நந்தி பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான சங்குகளை அரைச்சி அதை வச்சு அந்த நந்தியை பண்ணிருக்காங்க. அது பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருக்கும். 4 இன்னிசை தூண்கள் இருக்கு. அந்த தூண்களை நீங்க தட்டும் பொழுது விதவிதமான சத்தங்களை நீங்க கேட்கலாம். எங்குமே பார்க்க முடியாத கணேசினி அப்படின்னு சொல்லி ஒரு பெண் பிள்ளையார் சிலையும் இங்க இருக்கு.
இந்த பிள்ளையார விக்னேஸ்வரி, விநாயகி, கணேசினி, கணேஸ்வரி அப்படின்னு பல பேர்களை கூப்பிடுறாங்க. திருவிழா பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் தெப்ப திருவிழா ஒரு நாள் நடக்குது. ஆவணி பெருநாள் திருவிழா 9 நாள் நடக்குது. மார்கழி திருவாதிரை திருவிழா 10 நாட்கள் நடக்குது. இதுக்கு தான் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்களாம். பிரதோஷ விழாவிலும் இடப வாகனத்தில் சிவபெருமானும் கருட வாகனத்தில் திருமாலும் இணைந்து ஆலயத்தில் பிரகாரத்தில் பவனி வருவது குறிப்பிடத்தக்கது. வேற எந்த ஆலயத்திலும் இது நடைபெறுவது கிடையாது. இப்படி இந்த கோவிலை பத்தி நிறைய சொல்லிட்டே போலாங்க. டைம் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப்.